தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஏற்கனவே விலையில்லா விருந்தகம் என்று ஏற்கனவே ஆரம்பித்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள நிலையில் திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்டம் கழக செயலாளர் வழக்கறிஞர் M L Prabhu B A L L B M S C C P D I S அவர்கள் தலைமையில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தளபதி விஜய் அவர்களின் பசியில்லா மாதாவரம் நிகழ்ச்சி தொடங்கி வைத்தார். பிறகு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மாவட்டம், பகுதி, ஒன்றியம், நகரம், வட்டம், ஊராட்சி மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக செய்தியாளர் எம் யாசர் அலி, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
அண்ணா, குதிரை குதிரை பாக்க ஒரு குதிரை.